வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வரும் மார்ச் மாதத்தின் மிதுன ராசியின் மக்களின் பலன்கள் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மார்ச் மாத ரிஷபராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கும் என்பதில் கணக்கிடப்படுகிறது. உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் இந்த மாதம் முழுவதும் சற்று பலவீனமாக மீனராசியில் சஞ்சரிப்பார். காரணம், அவர் பலவீனமான மீனராசியில் சஞ்சரிக்கும் நேரத்தில் அவரால் தனக்கு உண்டான பலன்களை தர முடியாது. இருப்பினும் புதன் பகவான் உங்களுக்கு வேலை செய்யும் வீட்டில் இருப்பதால் வேலை தொடர்பான பிரச்சனை உங்களுக்கு இன்னும் அதிர்ஷ்டம் இருக்கிறது என்பதை நம்பலாம். செவ்வாய் கிரகத்தை பொறுத்தவரை அவர் உங்களின் பதினொன்றாவது வீட்டின் அதிபதியாக இருக்கும் அவர் இப்பொழுது தங்கள் மிதுன வீட்டின் வழியாக பயணத்தில் செல்லும் இந்த காலத்தில் முதல் மற்றும் பதினொன்றாம் வீடுகளுக்கு இடையிலான தொடர்பு பொதுவாக நன்மை பயக்கும் வகையில் இருக்கும் என்று கருதப்படுகிறது. இருப்பினும் செவ்வாய் மிதுன ராசி மக்கள் முதல் வீட்டின் வழியாக செல்வது உங்கள் உறவுகளுக்கும் உங்களுக்கும் கோபம், தகராறு மற்றும் சில உடல்நலப் பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்ப்பார் என்றும் நம்பப்படுகிறது. ஆகையால் இந்த காலத்தில் சற்று கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. மற்றும் குரு பகவான் உங்கள் பன்னிரெண்டாவது வீட்டின் சந்திரனின் ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் ஒட்டுமொத்தமாக இது மிகவும் சாதகமான நிலையாக கருதப்படவில்லை. மற்றும் பத்தாவது வீட்டில் சுக்கிரன் நிலை பொதுவாக மிகவும் உங்களுக்கு சாதகமாக கருதப்படவில்லை என்றாலும் மிதுன ராசி மக்களின் வேலை தொடர்பான வீட்டில் சுக்கிரன் அவர் தன் உச்ச நிலையில் சஞ்சரிப்பதால் அவர் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தருவார் என்று நம்பலாம். ஆகையால் சுக்கிரனிடமிருந்து சராசரியை விட சற்று மிகுந்த சிறந்த பலன்களை மிதுனராசி மக்கள் எதிர்பார்க்க முடியும். மிதுனராசி மக்களின் முந்தைய மாதங்களைப் போலவே சனி பகவான் உங்கள் அதிர்ஷ்ட வீட்டின் வழியாக தொடர்ந்து பயணிக்கிறார். இருப்பினும் அவர் இந்த மாதம் குருவின் ராசியில் பயிற்சியாகி இருப்பார். ஆகையால் சனியிடமிருந்து நீங்கள் அதிக நேரம் நேர்மறை ஆற்றலை எதிர்பார்க்க கூடாது. இந்த நேரத்தில் ராகு மற்றும் கேதுவின் பயிற்சியில் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. இந்த அனைத்து காரணிகளையும் கருத்தில் கொண்டு பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் மிதுன ராசி மக்கள் சில கலவையான பலனை பெறுவார்கள் என கணிக்க முடிகிறது. இருப்பினும் சூரியனின் பயிற்சி காரணமாக மாதத்தின் இரண்டாம் பாதி முதல் முதல் பாதியை விட சிறப்பாக இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்பது அது ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய சூழலாக இருக்கிறது. மிதுன ராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் சுக்கிரனும் சந்திரனும் உங்கள் தொழில் வீட்டின் அதிபதியான பன்னிரெண்டாவது வீட்டில் செல்வாக்கு செலுத்துவார்கள். இதன் விளைவாக தங்களின் வேலை தொடர்பான விஷயங்களில் நீங்கள் கலவையான பலன்களை அனுபவிக்கலாம். இருப்பினும் சுக்கிரனின் செல்வாக்கு காரணமாக குரு ஏதோ ஒரு வகையில் உங்கள் முயற்சிகளில் வெற்றியை உறுதி செய்வார். மிதுன ராசி மக்கள் தங்களின் வங்கி, நிதி, சர்வதேச விவகாரங்கள் மற்றும் தகவல் தொடர்புகளில் தொடர்பு கொண்டவர்கள் ஒப்பீட்டளவில் சிறந்த பலன்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மிதுன ராசி மக்களின் வணிக விஷயங்களை பொறுத்தவரை புதன் பலவீனமாக இருந்தாலும் உங்கள் வேலை துறையுடன் துறையுடனான அவரின் தொடர்பு இந்த மாதம் நீங்கள் வணிகத்தில் சிறப்பாக செயல்பட முடியும் என்பதையும் அவர் குறிக்கிறார். கூடுதலாக சுக்கிரனின் பெயர்ச்சி உங்கள் வணிக நடவடிக்கைகளையும் ஆதரிக்கும் வகையில் செயல்படுவார். இந்த மாதம் நகைகள், ஆடைகள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் துறையில் பணிபுரிபவர்கள் குறிப்பாக தங்கள் வளர்ச்சியை மேம்பட்டு இருப்பதை காணலாம். மிதுன ராசி மக்களின் மார்ச் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் படி வேலை செய்து சம்பளம் வாங்குபவர்களுக்கு நல்லதொரு கலவையான பலன்கள் உருவாகி இருக்கும் என்பதையும் கணிக்க முடிகிறது. இருப்பினும் மிதுன ராசி மக்கள் தங்களின் சக ஊழியர்களுடனான தங்கள் உறவுகளை இணக்கமாக வைத்திருப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். யாரிடமும் பகையை பாராட்டுதீர்கள் பாராட்டாதீர்கள். இல்லையெனில் அது உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும். உங்கள் கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்தி தொழிலில் அமைதியை கடைபிடித்தால் வேலையில் ஓரளவு சிறந்த பலன்களை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. மிதுன ராசி மக்களின் பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்போது நிதி விஷயங்களை பொறுத்தவரை இந்த மாதம் உங்கள் லாப வீட்டின் அதிபதி லக்னத்தில் இருக்கிறார். செவ்வாய் மிதுன ராசி மக்களின் லக்னத்தில் சஞ்சரிப்பது பொதுவாக உங்களுக்கு சாதகமாக கருதப்படாவிட்டாலும் அவர் லாப கண்ணோட்டத்தில் நன்மை பயப்பார். இதன் பொருள் என்னவென்றால் இந்த மாதம் உங்கள் முயற்சிகள் தங்களுக்கு நல்லதொரு பலனளிக்க வேண்டும். மிதுன ராசி மக்களின் செல்வ வீட்டின் அதிபதியான சந்திரனின் நிலை தொடர்ந்து மாறுகிறது. மற்ற கிரகங்களின் நிலைகளை கருத்தில் கொண்டு பார்க்கும்பொழுது தங்களின் சேமிப்பு இந்த மாதம் கலவையான பலனை தரக்கூடும் என்றும் உணரலாம். நல்ல வருமானம் மற்றும் சராசரி சேமிப்பு ஆகியவற்றை கலவையை நீங்கள் எதிர்பார்க்க முடியும் என்று மார்ச் மாத ராசி பலன் கூறுகிறது. இந்த மாதம் மிதுன ராசி மக்களின் செல்வத்தின் அடையாளமான குரு பகவான் உங்கள் செல்வ வீட்டின் அதிபதியான ராசியில் இருப்பார். இது உங்களுக்கு நிதி ஆதாயங்களை கொண்டு வர அவர் முயற்சிப்பார். குறிப்பாக பிற நாடுகளில் தொடர்புடைய தொடர்புகளை கொண்டவர்கள் அல்லது தாங்கள் பிறந்த இடத்தின் வெகு தொலைவில் வசிப்பவர்கள் குரு பகவானின் நிதி சூழல்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பதை அறிந்து செயல்படுவார்கள். ஒட்டுமொத்தமாக மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிதுன ராசி மக்கள் சராசரியை விட சிறந்த நிதி முடிவுகளை எதிர்பார்க்கலாம் என்று நம்பலாம். மிதுன ராசி மக்களின் சேமிப்புக்கு அவர் உதவுவதோடு மட்டுமல்லாமல் செல்வ வீட்டின் ராசியின் அதிபதியை குருவின் இடம் உங்கள் முயற்சியுடன் உங்கள் லாபத்தையும் பொருத்த வேண்டும் நிலையில் இருக்கிறது. ஆகையால் உங்கள் நிதி நிலைமையை சிறப்பாக அவர் மேம்பட வைப்பார் என்று நம்புவதற்கு அதிக காரணிகள் இருக்கின்றன. மிதுன ராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவு முறையில் பார்க்கும்போது மார்ச் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி உங்களின் ஐந்தாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு மிகவும் சாதகமான நிலையில் இருக்கா இருப்பார் என்று தெரிய கூறுகிறது. அன்பின் அடையாளமான சுக்கிரன் உங்கள் ராசி அல்லது லக்னத்தின் அடையாளமான புதனுடன் இணைந்திருப்பார். இந்த கிரக சீரமைப்பு உங்களின் காதல் உறவுகளுக்கு குறிப்பிடத்தக்க இணக்கத்தை ஏற்படுத்தும் சூழ்நிலையில் அவர்கள் செயல்படுவார்கள். இருப்பினும் அன்பின் கிரகமான சுக்கிரன் இந்த மாதம் தங்களின் தொழில் வீட்டில் இருக்கப் போகிறார். இந்த நிலைப்பாட்டின் காரணமாக நீங்கள் ஒரு சக ஊழியர்களுடன் காதல் உறவில் இருந்தால் அது சார்ந்த முடிவுகள் இன்னும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்பட்டால் இந்த மாதம் உங்கள் காதல் வாழ்க்கையை மேம்படுத்த நிறைய சாத்தியக்கூறுகள் உருவாகி உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். இருப்பினும் உங்கள் காதல் உறவு அலுவலகத்துள்ள கடமைகளை தலையிடாமல் பார்த்துக் கொள்வது அதி முக்கியமானது. மிதுனராசி மக்கள் தங்களின் திருமண வாழ்க்கை அல்லது வீட்டு மகிழ்ச்சியை பொறுத்தவரை இந்த மாதம் சராசரி பலன்களை பெறுவீர்கள் என்று நம்பலாம். இருப்பினும் கடந்த மாதத்துடன் ஒப்பிடும்போது குருவுடன் சந்திரனின் சீரமைப்பு உங்கள் உறவுகளை மேம்படுத்தி நம்பிக்கையின் ஒரு குறிப்பேடு போல் ஒத்திகை பார்க்கக்கூடும். மிதுனராசி மக்கள் தங்களின் கூட்டாளர்களின் இடையே தவறான புரிதல் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் உறவுகளுடன் உணர்ச்சி பிணைப்புகள் வலுவடையும். செவ்வாய் கிரகத்தின் ஏழாவது அம்ச பார்வையால் உங்களின் வாழ்க்கையில் சில நேரங்களில் சில சிக்கல்களை ஏற்படுத்துவார் என்று கூறினாலும் சற்று கவனமாக இருந்தால் அதிலிருந்து வெளிவர முடியும். எனினும் மிதுனராசி மக்கள் தங்களின் கோபத்தை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அல்லது நிகழ்வுகளை தவிர்க்க முயற்சிக்க வேண்டும். இல்லை என்றால் இதனால் தங்களின் உறவை மோசமடையக்கூடியும். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த முடிந்தால் குருவின் சாதகமான நிலை தங்களின் வாழ்வில் அமைதியை பேண உதவும். கோபம் ஏற்பட்டால் மோதல்கள் ஏற்படக்கூடும். ஆனால் குருவின் நிலை அவற்றை விரைவாக தீர்க்க உதவுவார். ஒட்டுமொத்தமாக கடந்த மாதத்துடன் ஒப்பிடும்போது இந்த மாதம் திருமண வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்தை மிதுனராசி தம்பதிகள் பெறுவார்கள் என்று நம்பலாம். மிதுனராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் முறையில் பார்க்கும்பொழுது குடும்ப விஷயங்களில் இந்த மார்ச் மாதம் பொதுவாக திருப்திகரமான பலன்களை தரும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் எந்த கிரகங்களும் இரண்டாவது வீட்டின் நீண்டகால எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தாது. எனவே குடும்ப உறுப்பினர் ஒருவருக்கொருவர் உணர்ச்சி பூர்வமான அன்பான பரஸ்பர ஆதரவை வழங்க வாய்ப்புள்ளது. முந்தைய மாதம் வலுவாக இல்லாவிட்டாலும் இந்த மாதம் மிதுன ராசி மக்களின் உறவுகள் சிறப்பாக இருப்பதற்கான அறிகுறிகள் அதிகமாக இருக்கிறது. மிதுன ராசி மக்களின் குடும்பத்தில் சில நல்ல சந்தர்ப்பங்கள், சூழல்கள், நிகழ்வுகள், சடங்குகளும் உருவாகி மகிழ்ச்சி கடலில் மிதப்பீர்கள். மார்ச் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு படி தங்களின் உடன் பிறந்தவர்களுடனான உறவுகள் இந்த மாதம் சாதாரணமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். மூன்றாவது வீட்டின் அதிபதி மாத தொடக்கத்தில் தங்களின் அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பதன் மூலம் மூன்றாவது வீட்டை அவர் ஆதரிப்பார். அதனால் சனியின் செல்வாக்கின் காரணமாக அவ்வப்போது தவறான புரிதல்கள் ஏற்படக்கூடும். மிதுனராசி மக்கள் தங்களின் சகோதரர்களுடனான உறவுகளுக்கு இந்த மாதத்தின் இரண்டாம் பாதி சிறப்பாக இருக்கும். வீடு மற்றும் வீட்டு வாழ்க்கை விஷயங்களுக்கு நீங்கள் அதிக முன்னுரிமை அளித்தால் நேர்மறையான முடிவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தங்களின் நான்காவது வீட்டின் அதிபதி பலவீனமாக இருந்தாலும் இது ஒரு பலவீனமான புள்ளியாகும். நான்காவது வீட்டின் மீதான அவரின் பார்வை சாதகமாக உங்களுக்கு இருக்கிறது. இதன் விளைவாக உங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ப பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். மற்றும் கேது மற்றும் ராகுவின் தாக்கத்தால் தங்களின் வீட்டு விவகாரங்களை நீங்கள் புறக்கணிப்பது பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதை புரிந்து கொள்வது அவசியம். நீங்கள் விடாமுயற்சியுடன் இருந்தால் குருவின் பகவானின் ஐந்தாவது பார்வை உங்கள் செயல்களின் அடிப்படையில் நல்லதொரு பலன்களை குடும்பத்தில் உருவாவதையும் நீங்கள் அனுபவத்தையும் உறுதி செய்ய முடியும். மிதுன ராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த மார்ச் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி சுகாதார கண்ணோட்டத்தில் மார்ச் மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். உங்கள் ராசியின் அதிபதியான புதன் மாதம் முழுவதும் பலவீனமாக இருப்பார். மாத இறுதியில் புதன் பின்னோக்கி செல்லும் சமயத்தில் இருக்கிறது. இந்த மாதம் இந்த இரண்டு கோளாறுகளாலும் உங்கள் உடல்நலத்தை பொறுத்தவரை நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதன் எந்த ஒரு பெரிய அல்லது கடுமையான கவலைகளையும் உங்களுக்கு தரமாட்டார். அந்த நிலையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தாலும் வானிலை மாற்றங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் சில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வழிநடத்தினால், சீரான உணவு முறையை கடைபிடித்து சாப்பிட்டால், உங்கள் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்தினால் தாங்கள் உடல்நலப் பிரச்சனையை தவிர்க்கலாம். இல்லை என்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக சவால்களை சந்திக்க நேரிடும். வேறு வார்த்தைகள் கூறுவதானால், நீங்கள் எல்லாம் நன்றாக இருப்பதாக கருதி நீங்கள் உடல்நலத்தை புறக்கணித்து ஏதேனும் பிரச்சனைகள் சிறிதாக இருக்கும் என்று நினைத்தால் இந்த மாதம் அப்படி இருக்காது. இந்த மாதம் உங்கள் உடல்நலம் எந்த எதிர்மறையான விளைவுகளையும் சந்திக்காமல் இருப்பதற்கு நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். அப்படி ஏதாவது ஏற்பட்டால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். ஆகையால் தொடர்ந்து விழிப்புணர்வு இருப்பதும் உங்கள் ஆரோக்கியத்தை நலமாக வைத்திருப்பதும் மருத்துவரின் ஆலோசனையை பெறுவதும் உங்களுக்கு நலமாக இருக்கும். செவ்வாய் பகவான் உங்கள் லக்னத்தின் மீது சஞ்சரிப்பதால் இந்த மாதம் தங்களுக்கு தலைவலி மற்றும் காய்ச்சல் போன்ற உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்றும் தெரிகிறது. இதன் பொருள் உங்களின் உடல் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும். இது கூடுதல் உடல்நலப் பிரச்சனைகளை வழிவகுக்கும் என்பதால் சற்று கவனமாக இருங்கள். மேலும் இந்த மாதம் உங்கள் கோபத்தையும் மனதில் உண்டாகும் எரிச்சலையும் கடுத்து கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியமாகிறது. தங்களின் ஆரோக்கியத்தை ஆளும் கிரகமான சூரியன் மாதத்தின் முதல் பாதியில் சனியுடன் இணைவார். இதன் விளைவாக இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்த அளவும் பொறுத்த அளவில் போதுமான அளவு ஆதரிக்க முடியாமல் இருப்பார். அதே நேரத்தில் மார்ச் பதினாலுக்கு பிறகு சூரியன் உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும் சாதகமான நிலையில் இருப்பார். மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் உடல்நலம் குறித்து நீங்கள் முழுமையாக அறிந்திருக்க வேண்டும். இரண்டாம் பாதியில் நீங்கள் சற்று கவனக்குறைவாக இருந்தால் கூட உங்கள் உடல் அந்த கவனக்குறைவை கையாள முடியாமல் போகலாம். இந்த வழியில் ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் உங்கள் உடல்நலம் கலவையாக இருக்கலாம் என்று நம்ப இடம் இருக்கிறது. நீங்கள் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்க்கையை பின்பற்றினால் உங்கள் உடல்நலம் பாதுகாப்பாக இருக்கும் மற்றும் நீங்கள் அலட்சியமாக இருந்தால் உங்கள் உடல்நலம் மோசமடையும் அபாயம் உள்ளது. உங்களின் ஊட்டச்சத்து மற்றும் உணவு முறை, வாழ்க்கை முறை குறித்து நீங்கள் எடுக்கும் தேர்வு இந்த சூழ்நிலையில் உங்கள் ஆரோக்கியத்தை நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மிதுனராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது அனுமன் சாலிசாவை கேளுங்கள், பாடுங்கள், உச்சரியுங்கள், அனுமரை வழிபடுங்கள். கோயிலில் பருப்பு தானியம் தானம் செய்யுங்கள், நலமாக இருக்கலாம். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.